மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம். கானானிய ஸ்திரீ இயேசுவினிடத்தில் வந்து அவள் மகள் வியாதியா இருக்கிறாள், பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று இயேசுவினிடத்தில் சொன்னபோது இயேசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. சீஷர்கள் அவரிடத்தில் வந்து எவ்வளவோ பரிந்து பேசி அவளுக்காக செயல்பட்ட போதும் இயேசு அதை கண்டுகொள்ளாமல், காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே ஒழிய வேற ஒன்றுக்கு நான் வரவில்லை என்று சொன்னார். திரும்ப அவள் தொடர்ந்து இயேசுவை தொந்தரவு பண்ணும்படி, ஆண்டவரே மகளுக்கு உதவி செய்யுங்கன்னு திரும்பி ஒரு ஜப விண்ணப்பத்தை வைத்த போது, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. உடனே கானானிய ஸ்திரீ, உண்மைதான் ஆண்டவரே, மெய்தான், ஆகிய நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை தின்னுமே என்று சொன்ன உடனே இயேசு ஆச்சரியப்பட்டு, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று சொன்ன அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியம் ஆனாள் என்று போடப்பட்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. மார்க் 7ஆம் அதிகாரம் 25 வசனத்திலிருந்தும் இந்த வேத பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. அசுத்தாவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு பாதத்தில் விழுந்தாள். மார்க் அதை எழுதும்போது கொஞ்சம் வித்தியாசமாக எழுதுகிறார். சீரோபேனிக்கியா தேசத்தாலாகிய கிரேக்க ஸ்திரியாயிருந்தால் அவள் தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்தி விட வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டாள்.
இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறதல்ல, பிள்ளைகளுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சொன்ன உடனே அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, மேஜையிலிருந்து கீழே இருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகளுக்கு சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அப்பொழுதே அவர் சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம், அவர் நீ சொன்ன வார்த்தை நிமித்தம், உன் வார்த்தையை தான் கர்த்தர் கனம் பண்றார், நீ சொன்ன வார்த்தை நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிட்டு. இயேசு பொல்லாத ஆவியே நீ இந்த மகளை விட்டு போ என்று இயேசு சொல்லலை. அவ வார்த்தையை பார்த்தார், அவள் விசுவாசமான வார்த்தை அறிக்கையை கர்த்தர் கனம் பண்ணினார். உடனே பிசாசு அவளை விட்டு நீங்கி போயிற்று. அங்க ஒரு கானானிய ஸ்திரீ என்று போடப்பட்டிருக்கு. இங்கு ஒரு கிரேக்க தேசத்தினுடைய சிரோபேனிக்கா தேசத்தாலாகிய கிரேக்க ஸ்திரீயால் என்று போடப்பட்டிருக்கு. எல்லாம் அந்த தேசம்தான். கானானிய ஸ்திரீ எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் குடும்பத்தில், அது வியாதியாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஃபைனான்சியல் கிரைசஸாக இருக்கட்டும், இல்லைன்னா சரீர பலவீனமாக இருக்கட்டும், பிசாசின் போராட்டமாக இருக்கட்டும், வந்தது என்றால், நான் அடிக்கடி சொன்னது தான், சில நேரம் நமக்கு வியாதிகள் பலவீனங்கள் இதெல்லாம் சில நேரம் நம்முடைய அலைச்சல்களினால, சரியாக தூங்காததுனால, தண்ணி குடிக்காததுனால, சாப்பாடு சரியான நேரத்தில் சாப்பிடாததுனால வியாதிகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். அதுக்கு நம்ம சரியாக தூங்கி, சரியாக தண்ணியை குடித்து, சரியாக சாப்பிட்டு, சரியாக டயட்டை மெயின்டைன் பண்ணி, சரியான முறையில் ஆகாரங்களை எடுத்துக்கொண்டால் நோ ப்ராப்ளம். ஆனால் சில பிரச்சனை, சில பிசாசு போராட்டம், சில தரித்திர, சில இல்லாமை, சில ஃபைனான்சியல் பிரச்சனை வந்ததுன்னா ஏன்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னு யோசிக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் நம்ம விசாரிக்கணும். நம்ம குடும்பங்களில் சில நேரம் ஓயாத பிரச்சனைகளும், ஓயாத சண்டைகளும், ஓயாத அழுகைகளும், ஓயாத தரித்திரங்களும், ஓயாத போராட்டங்களும் கண்டினியூவாக நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது தேவ பிள்ளைகள் ஒன்று அறிந்து கொள்ளணும், அப்படி விட்டுறக்கூடாது. ஏன் இது வருது, இது கண்டினியூவாக ஏன் வருது அப்படின்னு கர்த்தர்ட்ட விசாரிக்கணும். தாவீதின் நாட்களில் 3 ஆண்டு காலம் ஓயாத பஞ்சம் தேசத்தில் உண்டாயிருந்தது என்று 2 சாமுவேலின் புஸ்தகம் 21:1. 3 வருஷம் ஓயாத பஞ்சம் வந்தபோது அவன் கர்த்தரிடத்துல சமூகத்தில் விசாரித்தான் என்று போடப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், வீட்டில் என்ன பிரச்சனை, ஓயாத பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓயாத சண்டை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓயாத குடும்பத்தில் பிள்ளைகள் பயந்துக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஓயாத தரித்திரங்கள் இருக்குது, ஓயாத சமாதான குலைச்சல் இருந்தால் நீங்கள் விசாரிக்க வேண்டிய ஒரு இடம் உண்டு, அது இயேசுவின் சமூகத்தில் போய் விசாரிக்கணும். இயேசுவுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். ஆமேன்.
ஆம், ஓயாத வியாதி வந்துட்டே இருந்துச்சுன்னா கண்டினியூவாக வீட்டில் ப்ளீஸ் விசாரிங்க. ஓயாத பிரச்சனை, ஓயாத பஞ்சம், ஓயாத போராட்டம், ஓயாத தரித்திரங்கள், ஓயாத செலவுகள், ஓயாத ஓட்டப்பையில் போட்டது போல இருந்துச்சுன்னா நான் ஒன்று செய்யணும், கர்த்தர்ட்ட நான் விசாரிக்கணும். விசாரித்த தாவீது நடத்துக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கிபியோனியர்களின் நிமித்தம் இந்த பஞ்சம் வந்திருக்கிறது என்று. அந்த சம்பவம் உங்களுக்கு தெரிந்த ஒரு கதையே. அப்போ இங்க ஒரு பெண் ஆண்டவர் சமூகத்தில் ஓயாதபடி விசாரிக்கிறா. ஓயாத பிரச்சனைக்கு ஓயாம ஆண்டவர்கிட்ட போய் சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருக்கா. எனக்கு இந்த பிரச்சனை ஆண்டவரே, என் பிள்ளைக்கு பிரச்சனை, இந்த பிசாசு போராடுது. அவள் கானானிய ஸ்திரீ என்று போடப்பட்டிருக்கிறது. என்ன ஸ்திரீ? சரி, கானானியர் குறித்து வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு சில வார்த்தை சொல்கிறேன்னு நீங்கள் கவனிக்கணும், சரியா? கானானியர் சங்கீதம் 106:38, சாங் 106:38 இப்படி சொல்கிறது, வாசிப்போம்.
அவர்கள் கானான் தேசத்து விக்கிரகங்களுக்கு பலியிட்டு,
முதலாவது கானான் ஆவி ஒன்று விக்கிரக ஆவி. என்ன ஆவி? விக்கிரக ஆவி. கானான் தேசத்தில் கிரியை செய்கிற முதல் ஆவி விக்கிரக ஆவி. இரண்டாவது எசேக்கியேல் 16:29. எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 29ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ கானான் தேசத்தில் செய்த வேசித்தனத்தை கல்தேயர் மட்டும் எட்ட செய்தாய், அதனால் நீ திருப்தி அடையாமல் போனாய். ரெண்டாவது கானான் வேசித்தனத்தின் ஆவி. மூன்றாவது அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 11ஆம் வசனம், Acts chapter 7 verse 11.
பின்பு எகிப்து, கானான் என்னும் தேசங்கள் எங்கும் மிகுந்த வருத்தமும் உண்டாகி நம்முடைய பிதாக்களுக்கு ஆகாரம் கிடையாமற் போயிற்று.
கானான் பஞ்சமும் உண்டாகி. கானான் அப்படின்னா பஞ்சமும் வருத்தமும் உள்ள தேசம். பஞ்சத்தின் ஆவி, வருத்தத்தின் ஆவி, கானானிய ஆவி. நாலாவது எஸ்ரா 9ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனம். எஸ்ரா 9:1.
இவைகள் செய்து முடிந்த பின்பு பிரபுக்கள் என்னிடத்தில் சேர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களும் ஆசாரியரும் லேவியரும் ஆகிய இவர்கள் கானானியர், பெரிசியர், அம்மோனியர், எகிப்தியர் என்னும் இந்த தேசங்களின் ஜனங்களுக்கு அருவருப்புகளுக்கும் விலகி இருக்கவில்லை.
பின்பு ஏத்தியர், எபூசியர், மோவாபியர், அம்மோரியர் அவர்களுடைய கானானியர் என்ன? அருவருப்பு. என்னது அருவருப்பு? ஒன்று விக்கிரகாவி, இன்னொன்று வேசித்தனத்தின் ஆவி.
மூன்றாவது பஞ்சமும் வருத்தமும் அப்படி படுத்துகிற ஆவி. நாலாவது அருவருப்பின் ஆவி. என்ன ஆவி? இதுதான் கானானிய ஸ்பிரிட். இந்த ஆவி தான் தேசத்துக்குள்ள போராடுது, சில நேரம் குடும்பத்துக்குள்ள போராடுது, சில நேரம் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில போராடுது. இங்க கானானிய ஸ்திரீ தான் தன் பிள்ளைக்காக வந்து நிற்கிறா என்று போடப்பட்டிருக்கிறதே. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்துக்கு நேரம் வாங்க. 9, 25, 26, 27 வாசிக்க கேட்போம்.
கானான் சபிக்கப்பட்டவன், தன் சகோதரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான் என்றான்.
கானான் சபிக்கப்பட்டவன். கானான சபிக்கிறாரு. ஆனா அவன் சகோதரனிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையா இருப்பான்றார்.
அடிமையாயிருப்பான்.
அடுத்தது வாசி.
சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
சேமுக்கு ஸ்தோத்திரம், அவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான்.
கானான் அவனுக்கு அடிமையா இருப்பான். 27
யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார்,
அவனை விருத்தியாக்குவாராம்.
அவன் சேமுடைய கூடாரங்களில் குடியிருப்பான்.
சேமே சேமின் தேவனுக்கு ஸ்தோத்திரமா. யாபேத்த ஆண்டவர் விருத்தியாக்குவாராம். அவர் சேமுடைய கூடாரங்களில் குடியிருப்பான். கானான் அவனுக்கு அடிமையா இருப்பான்.
கானான்
ஏன் இந்த பிரச்சனை? 9:21 அவன் நோவா அவன் திராட்சரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான்.
அவன் திராட்சை
அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியிலிருந்த தன் சகோதரர் இருவருக்கு அதை இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்ஃபர் பண்றான். என்னது, வாட்ஸ்அப் மெசேஜ் டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி ஃபார்வேர்டு மெசேஜ். நம்ம கானான் செஞ்ச வேலையை பாருங்க. அப்பா டேஷ் அப்படின்னு ஃபார்வேர்ட் பண்ணிட்டான். ஆமாம், இன்னைக்கு பல பேர் பிரச்சனையே அதுதான், ஃபார்வேர்டு பிரச்சனை தான் ரொம்ப. ஃபார்வேர்ட் பண்ண ஒரு ஆளுக்கு வந்த பஞ்சாயத்தை பாருங்க. எத்தனை வருஷமா ஆண்டவர் அந்த தேசத்தை, அந்த பட்டணத்தை, அந்த மக்களை சபிச்சார். ஆபிரகாமும் எலியேசர்ட்ட என்ன சொன்னா, என் பையனுக்கு கானானில பெண் கொல்லாமல். ஈசாக்கு யாக்கோபுக்கு சொல்லும் போதும், யாக்கோபிடத்துல சொல்லி அனுப்பும்போது நீ கானானில பெண் கொள்ளாமல். எவ்வளவு அழகா சொல்லி அனுப்பி விடுறான் பாருங்க. இந்த கானானை மட்டும் விளக்கியேறு, என் விக்கிரகங்களின் குடியிருப்பு, வேசித்தனத்தின் ஆவி, அருவருப்புகள் நிறைந்த ஏரியா, இன்னொன்று வருத்தமும் பஞ்சமும் இருக்கிற தேசம். இதில் என்ன விசேஷம்னா, பெரிய சபிக்கப்பட்டதுக்கு காரணம், விக்கிரகங்கள் வந்ததுக்கு காரணம், விபச்சாரம் வேசித்தனம் உள்ள நுழைஞ்சதுக்கு காரணம், பஞ்சமும் வருத்தமும் வந்ததுக்கு காரணம், அருவருப்பு வந்ததுக்கு காரணம், ஒரே ஒரு ஆள் ஃபார்வர்ட் பண்ணதுனால வந்த பிரச்சனை. இப்படிப்பட்ட ஒரு சந்ததியில் இருந்த இந்த அக்கா தான் பாருங்க, அவ மக வியாதிப்பட்டு பிசாசினால் கூடிய நம்முடைய வியாதிக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் நிதானிச்சு பார்க்கணும். விக்கிரகமா, பொருளாசையின் விக்கிரகமா, வேசித்தனமா, கண்களின் இச்சையா, அருவருப்பா, இல்லைன்னா பஞ்சமா, இல்லைன்னா வருத்தமா, இல்லைன்னா நியூஸை ஃபார்வர்ட் பண்ணிட்டோமா? பிரச்சனைக்கு காரணத்தை எப்போதும் நம்ம பார்க்கணும். நம்ம ஃபேமிலியில் என்ன பிரச்சனை வந்தாலும் எதனால வந்தது, ஏன் இது சம்பவிக்கிறது? ஒரு நிமிஷம் எல்லா கைகளை உயர்த்தி ஒரு நிமிஷம் ஆண்டோட்ட ஒரு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணுறீங்களா? ஒரு காரியம் சொல்கிறேன். நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நியாயாதிபதிகள் 1:1.
யோசுவா மரித்த பின் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி,
யோசுவா மரிச்சாச்சு. கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி
எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள்.
போன யார் போகணும் கேட்டார்?
அதற்கு கர்த்தர், யூதா எழுந்து புறப்பட கடவன்,
கர்த்தர், ஏ யூதா, நீ தான் முன்னாடி போகணும், துதிக்கிறவன் போகணும், எக்காலம் ஊதுறவன் போகணும், இதோ அந்த தேசத்தை அவன் கையில்.
ஒப்பு கொடுத்தேன்.
3ஆம் வசனம்.
அப்பொழுது யூதா தன் சகோதரனாகிய சிமியோனை நோக்கி, நாம் கானானியரோட யுத்தம் பண்ண நீ என் சுதந்திர பங்கு விதத்தில் என்னோடு கூட எழுந்து வா, உன் சுதந்திர பங்கு விதத்தில் நானும் உன்னோடு கூட வருவேன் என்றான்.
ம் ம் யுத்தம் பண்ண ம் ம் அப்படியே சிமியோன் அவனோட கூட போன. 4ஆம் வசனத்தின் முதல் பகுதி மட்டும்.
கானானியரும் பெரிசியரையும் அவர்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார்.
கர்த்தர் கையில இன்றைக்கு இரவு ஒப்பு கொடுத்தா. முன்னாடி யூதா போட்டோம், யூதா தான் முன்னாடி போனோம். ஆனா யூதா முன்னாடி போல, யூதா முன்னாடி போட்டோம், ஆனா யூதா முன்னாடி போல. அவன் சிமியோனை கூப்பிட்டான், நீ வா, we join together, we pray together, we fight together, இணைஞ்சு போவோம், இணைஞ்சு ஜெபிப்போம், இணைஞ்சு யுத்தம் பண்ணுவோன்னு கூப்பிட்டுக்கிட்டான். அதனால கர்த்தர் கானானியரை கையில ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு உங்க கையில அந்த சத்துருவை கையில ஒப்பு கொடுக்க போறார். யூதா முன்னாடி போட்டோன்னு ஏன் ஆண்டவர் சொல்றார்? நான் யூதாவை நானேற்றிங்கிறாரு. சகரியா 9ஆம் அதிகாரம் 12-13, நான் யூதாவை நானேற்றி எப்ராயிமை நிரப்பி சியோனை எழுப்பி அவனை பராக்கிரமசாலியின் பட்டயமா மாத்துறேங்கிறாரு. யூதாவை நான் நானேற்றேங்கிறாரு. அப்படின்னா என்ன? I have bent Judah for me, எனக்காக நான் அவனை வளைக்கிறேங்கிறார். வளைக்கிறார். எவன் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வளைக்கிறதுக்கு எந்த மனுஷன் எந்த மனுஷி கர்த்தர் கையில் ஒப்பு கொடுக்குறீங்களோ உங்களை தான் முன்னாடி அனுப்புவார். அவர் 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 வளைக்கிறார், வளைக்கிறார்.
என்னது வளைக்கிறார்? அவருக்காக, அவர் எனக்காக வளைக்கிறேங்கிறார். உங்களை சில நேரம் பாடு, உபத்திரம், போராட்டம், பஞ்சம், வருத்தம் இதெல்லாம் வளைக்கிறாருன்னா உங்களை யூஸ் பண்ண போறாருன்னு அர்த்தம். உங்களை முன்னாடி அனுப்ப போறாருன்னு அர்த்தம். யுத்தத்தில் நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனா அந்த யுத்தத்தில் நீங்க மட்டும் அல்ல, நீங்க நினைப்பீங்க என்ன வளைச்சிட்டாரு, என்னதான் யூஸ் பண்ணுவார் உங்களை சொன்னாலும், ஆனாலும் நீங்க சிலரை கூப்பிட்டு இணைச்சி தேசத்தை சுதந்திரிக்க போறீங்க. ஆமே. இயேசுவின் நாமத்தில் ஒரு நிமிஷம் நல்லா போராடணும். யூதா நீ முன்னாடி போ. I have bent Judah for me. எனக்காக நான் யூதாவை வளைத்தேன். எனக்காக நான் யூதாவை வளைச்சேன். ஏன்? அவனை யுத்தத்தில் முன்னாடி அனுப்புறதுக்காக வளைச்சேன். அவனை நான் யுத்தத்தில் புரோஜனப்படுத்துறதுக்காக தான் வளைச்சேன். அவன் முன்னாடி போகணும்னா சில நேரம் பாடுகள், உபத்திரவம், வளைவுகளை சந்திக்க வேணும். கஷ்டம், உபத்திரவம், அப்பந்தான் அவனுக்கு தெரியும் பலவீனம்னா என்ன, ஓ தாக்கம்னா என்ன, பஞ்சம்னா என்ன, வருத்தம்னா என்ன, போராட்டம்னா என்னன்னு அவனுக்கு தெரியும். அப்புறம் நான் அவனை முன்னாடி அனுப்பும் போது அவனும் உடனே முன்னாடி போறது இல்ல. கர்த்தர் சொல்லிட்டாருன்னு இல்ல இல்ல, எனக்கு அது முக்கியம் இல்ல. தேசத்தை நான் கர்த்தர் கையில என் கையில ஒப்பு கொடுக்கணும்னா நான் இணைஞ்சு நிக்கணும். சிமியோனோடு நான் நிக்கணும். சிலரோட நான் இன்னைக்கு இரவு நின்று ஜெபிக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் போராட போகிறோம். நல்ல யுத்தம் பண்ணி ஜெபிங்க, ஜெபிங்க. ரபால் அகந்த ரபௌடதனா. போராடுங்க, போராடுங்க.